கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. November பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் துலா மாசம் ஆஸ்வின ஐப்பசி இருபத்தி ஐந்தாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஆறு ஆறு, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பது. திதி கிருஷ்ணபக்ஷ சப்தமி இரவு பதினொன்று ஒன்பது வரை, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் பூசம் மாலை ஆறு பதினெட்டு வரை, அதன் பின்னர் ஆயில்யம். யோகம் சுபம் காலை ஒன்பது நாற்பத்தி நான்கு வரை, அதன் பின்னர் சுப்ரம். கரணம் பத்திரை காலை பதினொன்று முப்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் பவம் இரவு பதினொன்று ஒன்பது வரை, அதன் பின்னர் பாலவம். வாரம் செவ்வாய்க்கிழமை மங்களவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஒன்று முதல் ஆறு ஆறு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பது முதல் ஆறு ஐம்பத்தி நான்கு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. அமிர்த காலம் பிற்பகல் பன்னிரண்டு ஒன்று முதல் ஒன்று முப்பத்தி ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி மூன்று முதல் ஐந்து இருபத்தி ஒன்று வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் இரண்டு முப்பத்தி ஐந்து வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பது முதல் ஆறு ஐந்து வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை. சர்வார்த்த சித்தியோகம் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி காலை பன்னிரண்டு முப்பத்தி நான்கு முதல் காலை ஆறு ஆறு வரை. ரவியோகம் காலை ஆறு ஆறு முதல் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி காலை பன்னிரண்டு முப்பத்தி நான்கு வரை. சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கடகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி நான்கு முதல் நான்கு பத்து வரை. யமகண்டம் காலை ஒன்பது ஒன்று முதல் பத்து இருபத்தி ஏழு வரை. குளிகை காலை பதினொன்று ஐம்பத்தி இரண்டு முதல் ஒன்று பதினெட்டு வரை. செவ்வாய்க்கிழமை வாரசூலை வடக்கு மற்றும் வடமேற்கு பன்னிரண்டு நாழிகை. பரிகாரம் பால். செவ்வாய்க்கிழமை சுபஹோரை காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை குருஹோரை. மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை குருஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய மற்றும் எந்திரம் ஸ்தாபிக்க.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே ஷரத் ருதௌ துலாமாசே கிருஷ்ணபக்ஷே சப்தம்யாம் சுபதிதௌ வாசர பௌமவாசர யுக்தாயாம் புஷ்ய நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் ஆஷ்லேஷ சுப நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சுக்ல விஷ்டி நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பவ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेम स्थैर्य वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम इष्ट काम्य फल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गल व्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्य सौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवता प्रसादसिद्ध्यर्थम्। ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।